சிறப்பு செய்யக்கூடாது.
ஆ.
அவர் சிறிய உரை பேச
ஆமா, அது அறுபது
அவர் பேச.
ஆ
ஆ.
வந்துருங்க. என்ன?
எல்லாத்துக்கும் இன்னைக்கு வணக்கம். அது இன்னைக்கு எல்லாம் ஆடி நோம்பி வாழ்த்துக்கள். நான் இந்த இடத்துக்கு இப்போ வந்திருக்கேன்னா ஒரு மாணவனாக தான் வந்திருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா நான் எட்டாவது படிச்சுட்டு உடையபாளையம் கார்பரேஷன் ஸ்கூலில். அப்போ வந்து ஐயா மருத்துவர் ஐயா வந்து அரிமா சங்கத்துலையுமே இருந்திருக்காரு. அப்போது சண்முகப்பிரியா மருத்துவமனை அரிமா சங்கம் இணைந்து நடத்தும் கண் சிகிச்சை முகாம், மருத்துவ முகாம் எல்லாம் நடத்துவார். அதுக்கு வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்டமும் பேரண்ட்ஸையும் வர சொல்லுங்கள், ஸ்டூடெண்ட்ஸையும் வர சொல்லுங்கள். ஒரு மாணவன் வந்து கண்ணு நல்லா இருந்தால் தான், உடல் நல்லா இருந்தால் தான் அவன் படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டுக்கிறங்க. அப்போ ஏன்னா கொஞ்சம் நல்லா பேசணுங்க. ப்ரேயரில் வந்து நம்ம முன்னாடி நீ இப்போ மார்ச் ஃபஸ்ட்டில் சொல்லுங்கள். அப்போ வந்து ஸ்கூலில் ஒரு பீப்புள் லீடராட்டம் இருந்துட்டு அப்போ யாரையும் கிளாஸ் கிளாஸாக போய் சொல்லிட்டு வர சொல்கிறப்ப நோட்டீஸ் கொடுக்கும். அப்புறம் யாரை அனுப்பலான்னா எங்கள் ஹெட் மாஸ்டர் என்னைட்டு அனுப்புவார். அப்போ இங்கே மருத்துவமனைக்கு வந்து நோட்டீஸ் வாங்கிட்டு கொண்டு எல்லா கிளாஸுக்கு கொடுத்துட்டு, ஏன்னா எதுக்காக இதை சொல்கிறேன்னா அவரோட மாணவனாக தான் நான் இங்கே வரி வந்திருக்கேன் என்பதை நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். அப்போ எல்லா கிளாஸுக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு உங்கள் அப்பா அம்மாவுமே இந்த கண் சிகிச்சை மருத்துவ முகாமுக்கும் இந்த மருத்துவ முகாம் கலந்துக்கணும், நீங்களும் வரணும்னு சொல்லி எல்லா கிளாஸுக்கும் கொண்டு போய் கொடுத்து நான் முன்னா நின்று சொல்லுவேன். டீச்சர்கிட்ட சொல்லிட்டு ஒரு பர்மிஷன் கேட்டு அந்த மாதிரி இருந்து அவர் கூட வந்து இங்கே அந்த முகாமிலும் கலந்து கொண்டு அவர் இடத்துல அப்பவே பாராட்டு பெற்றிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். எட்டாவது படிக்கும்போது அதனால் அவரோட மாணவனாக தான் இங்கே வரி வந்திருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அந்த வெயிட் லிஃப்டிங் போட்டியில் ஐயாவுக்கு தெரியும், ஸ்ரீலங்காவில் நடந்த தொண்ணூற்றி ஆறாவது வருஷத்தில் சர்வதேச அளவில் நடந்த அந்த போட்டியில் முதல் பரிசு தங்கப்பதக்கத்தை பெற்று நமது கோவை மண்ணிற்கு பெருமை சேர்த்தப்பவும் ஐயா அவர்கள் திருக்கரங்களால் பாராட்டு பெற்றிருக்கிறேன். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது தடவை போகும்போது எனக்கு பேக் பெயின் வந்துருச்சு, இடுப்பு. அதாவது முந்நூற்றி எண்பது கிலோ வெயிட் செய்யும்போது அந்த பெல்ட் கட்டாயிடுச்சு. பெல்ட் வந்து இடுப்புக்கு உள்ள பார்த்து பின் பெல் இடுப்புக்கு அந்த கிரிப்பு கட்டுவாங்க, கட்டாகி பின்னாடி பேக் பெயின் எலும்பு கொஞ்சம் சதை இதாகிறதுனால அந்த போட்டியில் ரெண்டாவது இடம் தான் பெற முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிலம்பக்கலைக்கு சிலம்பக்கலை வந்து அஞ்சு வயசுலேருந்தே அந்த சிலம்பக்கலையை நான் பழகி ஜிம்முன்னு, அதாவது வந்து ஆஞ்சநேயர் ஆரோக்கிய அபிவிருத்தி சங்கம் சொல்லிட்டு நம்ம சௌரிபாளையத்தில் இருக்கிற உடையமலை மெயின் ரோட்டில் இருக்குது. அங்கே வந்து இந்த சிலம்பம் கலையை நான் கற்றுக்கொண்டேன். பிறந்த உடனே அந்த தவழ்ந்தது அந்த ஜிம்முக்குள்ளே தான், அந்த உடற்பயிற்சிக்குள்ளே தான் தவழ்ந்து வந்ததை. அந்த ஒரு செவுத்த குறுக்க ஜிம்முக்குமே நம்ம எங்கள் வீட்டுக்குமே வாடகை வீட்டில் தான் குடியிருந்தோம். அப்போல்லாம் சாப்பாட்டுக்கு கூட வ- வசதி இல்லாமல் இருப்போம். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாக்டருக்கு எனக்கு நிறைய கடன் பட்டிருக்கிறோம். ஏன்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், எனக்கு பட்டாசு தீபாவளி டைமில் கையில் வந்து பட்டாசு வெடிச்சிருச்சு. அப்போ வந்து எங்கள் அம்மா தூக்கிட்டு ஓடியாடுறாங்க. இங்கே மருத்துவம் பார்த்துட்டு அது டாக்டருக்கு பணம் கொடுக்கறதுக்கு கூட ஒரு சூழ்நிலை இல்லாத போது நீங்கள் போயிட்டு வாங்க பையன் நல்லா பார்த்துக்கிட்டுன்னு சொல்லி அனுப்புனாங்க. ஏன்னா அந்த தழும்பு கூட இன்னும் இருக்குது, சங்கு சக்கரம் கையில் வச்சிருச்சுங்க. இந்த மாதிரி அவருடைய மாணவனாகத்தான் இங்கே வருகிறதுக்கு பதிவு செய்து கொண்டே இருப்பேன். ஏன்னு சொன்னால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிலம்பு கலையில் வந்து அஞ்சு வயசுல நான் கற்றுட்டு ஒரு அளவுக்கு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் கற்றுட்டேன். அதே வச்சு நம்மளால இந்த வெயிட் லிஃப்டிங்கில் தான் மேல் பண்ண முடியாது, சிலம்பத்தில் சாதிக்க வேண்டும் என்று அந்த சாதனையை நாம் கொண்டு வர வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் நமக்கு தெரிஞ்ச கலையினை அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து இந்த சிலம்பக்கலை என்பது ஒரு போர்க்கருவி, ஒரு போர்க்கால அடிப்படையிலே கிட்டத்தட்ட இருபது பேர் வந்தாலும் சரி முப்பது பேர் வந்தாலும் சரி ஜமாளிச்சு நமது முன்னோர்கள் விரட்டி அடித்த இந்த சிலம்பக்கலை அழிந்து கொண்டிருக்கிற இந்த சூழல், இதை நம்ம மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையோடும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எதிரி வந்துட்டாங்கன்னா சிலம்பு இருந்த போது பத்து பேர் தான் இருபது இருந்தாலும் அடிச்சு துரத்திடலாம். ஆனால் இன்றைக்கெல்லாம் அப்படி இருக்க முடியாது. இருந்தாலும் கூட அதையும் நம்ம ஏதோ ஒரு சூழ்நிலை நம்ம பயன்படுத்தி அதையும் நம்ம அந்த சிலம்பக்கலையை வளர்த்தெடுக்க வேண்டும். சுருள்வாள் எல்லாமே இப்போ ரெண்டு டபுள் சுருளும், அந்த சுருள்வாள் சுழட்டும் போது எத்தனை பேர் வந்தாலும் சரி பக்கத்தில் வர முடியாத அளவுக்கு நம்ம அவர்களை விரட்டி அடிக்கலாம். இதெல்லாம் நம்ம பழகிட்டு பதி தாய்லாந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் தாய்லாந்து நாட்டில் நடந்த சர்வதேச போட்டியில் வந்து கிட்டத்தட்ட பதினேழு பள்ளி மாணவர்களையும் அழைத்து சென்று நானும் போய் அங்கே சர்வதேச போட்டியில் பங்கெடுக்கிற போது அந்த சுழல்வாள் சுழற்றி அந்த தாய்லாந்து நாட்டையே அதிர வைத்திருக்கிறோம். அந்த அதிர் தாய்லாந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா இப்படிப்பட்ட போட்ட நாடுகள்லாம் வந்தாங்கன்னா அவங்க நாட்டிலாம் பார்த்தீங்கன்னா கும்பு, கராத்தே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வெளிநாட்டிலிருந்து வந்த கலை, வெளிநாட்டிலிருந்து உருவானது இந்த கராத்தே கும்புலாம். நம்மளுடைய நாட்டில் வீரம் விளைஞ்ச கலை என்று சொன்னால் இந்த சிலம்பக்கலை, போர் முயற் பயிற்சி. இது எங்கே உருவானது, எங்கே ஆரம்பித்தது என்று சொன்னால் நமதூரிலே, நமது கோவை மண்ணிலே சாண்டோ எம் எம் சின்னப்பத்தேவர் அவர்களால் இந்த சிலம்பக்கலை உருவானது. இந்த சிலம்பக்கலை மூலமாக, இந்த சிலம்பத்தின் மூலமாக ஒரு நாட்டுடைய முதலமைச்சராக உருவாயிருக்கிறார் என்று சொன்னால் அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக சிலம்பத்திலே உருவானவர். எம்ஜிஆர் படமெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிமை பெண்ணு, அதே போல் நிறைய படம் இருக்குது. இந்த சிலம்ப படம், கத்தி சண்டையெல்லாம் அதெல்லாம் நம்ம இங்கே வேல்முருகன் தேட்டரில் இப்போ வந்து அகிலாண்டீஸ்வரி தேட்டரும் இருக்குது. இப்போல்லாம் முதல்ல ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாள் வந்து தான் காலை காட்சி தான் போடுவாங்க. காலை காட்சியிலேருந்து கிட்டத்தட்ட மே மேட்னி ஷோ முடிஞ்சு நைட் ஷோ பன்னெண்டு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு ஷோ முழுமையாக நான் பார்த்துட்டு வெளியில் வருவேன். அப்போ வந்து ஒவ்வொரு ஸ்டெப்புமே எப்படி சிலம்பம் சுற்றுறாரு, எப்படி கத்தி சண்டை போடுறாரு, அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பு இப்போ இன்னைக்கு பார்த்துட்டு இந்த ஸ்டெப் பார்த்துட்டோம்னா அடுத்த ஜிம்மில் வந்து அதே மாதிரி செஞ்சு பார்ப்போம். அதுக்கப்புறம் மாதிரி அடுத்த நாள் போவோம், இது இப்படி மறந்துட்டு இது இப்படி போகணும், ஒன்றுக்கு ஒன்று போய் பார்த்து அந்த சிலம்பக்கலையும் நமது இந்த மண்ணிலே பிறந்து இந்த சிலம்பக்கலையை அது உயிரோட்டம் கொடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தாய்லாந்து சென்று அங்கே இருக்கக்கூடிய பதினேழு குழந்தைகளை கூட்டிகிட்டு போனோம். அதில் பன்னெண்டு பேர் தங்கப்பதக்கத்தை பெற்றிருக்கிறார்கள். என்னுடைய என்னுடைய மகள் சஞ்சிதா ஸ்ரீ அவர்களும் தங்கப்பதக்கத்தை பெற்றிருக்கிறார்கள் சிலம்பத்தில். அதற்கும் போன வருடம் இதே இடத்துல நமது மருத்துவர் அவர்கள் எனது மகளுக்கும் பாராட்டு விழா இந்த மண்ணிலே நடைபெறுகிற பொழுது நான் சென்னையிலே அப்துல் கலாமை பற்றி இங்கே நிறைய நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதை கேட்கிற போது எனக்கு மிக நெகிழ்ச்சியாக இருக்கிறது. அது இந்த நேரத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கும் ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்கு என்று சொல்லி அந்த நேரத்தில் அப்துல் கலாம் அறக்கட்டளையின் சார்பாக எனக்கு கௌரவ டாக்டர் பட்டம் சென்னையிலே வழங்கியிருந்தார்கள். அதனால் அந்த நிகழ்ச்சிக்கு எனது மகள் வந்திருக்கிறார். நான் வர முடியாத சூழ்நிலை உருவானது என்பது நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். தாய்லாந்து நாட்டில் டபுள் சுருள் சுத்தும் போது எல்லாருமே விதவிதமாக விதமாக ஆச்சரியமாக பார்க்குறாங்க, வீடியோவில் எடுக்கிறாங்க. எல்லா நாட்டிலேருந்து வந்திருந்தாங்க, அங்கேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. வந்துட்டு அவர் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த சுருள் தடி சுற்றும் போது நம்ம உடம்புல எங்கே பட்டாலும் சரி பிளைடாட்டா கிழிச்சிரு. அந்த அளவுக்கு நம்ம பக்குவமாக செய்யணும், நல்லா வேகமாக செய்யணும், எதிரிகளை தாக்குற மாதிரியும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சிதறி அடிச்சு ஓடுறாங்க. அந்த அளவுக்கு நம்ம அவங்க சொல்லும் இங்கிலீஷில் சொன்னாங்க, எனக்கு இங்கிலீஷில் பெருசாக தெரியாதுங்க. சரி, வெரி டேஞ்சரஸ் மேன் அப்படிங்கிறாங்க. Very dangerous man, very dangerous game, very dangerous கேம்னு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஏன்னா கராத்தே ஈஸியாக பழகிற முடியும், கும்பு ஈஸியாக பழகிற முடியும், இந்த சிலம்பம் இந்த சுருள்வாளெல்லாம் பழகிறனா ரொம்ப ரொம்ப கஷ்டம், வெரி டேஞ்சரஸ் கேம் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு அது உன்னிப்பாக அது நம்மளை கவனித்து இது பண்ணியிருக்கிறாங்க. நான் இந்த சிலம்ப கலையில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு குழந்தைகளுக்கு மேலாக இலவசமாக பயிற்சி அளித்துக் கொண்டு அந்த குழந்தைகளை பல்வேறு போட்டிக்கு எடுத்து சென்று கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் கோவை மாவட்ட அதாவது உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்திலே பதிவு செய்து கொண்டு கோவை மாவட்ட உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய தலைவராகவும் தற்பொழுது பொறுப்பேற்றிருக்கிறேன். அதே போல உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய சிலம்ப தொழில்நுட்ப இயக்குனர் என்கின்ற பொறுப்பு இப்பொழுது சென்ற மாதம் அந்த பொறுப்பும் எனக்கு தந்திருக்கிறார்கள். நமது கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்களால் முப்பது ஆண்டு காலமாக சிலம்பக்கலைக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு சிறப்பாக பணியாற்றுவதற்காக சான்றிதழையும் பெற்றிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் சென்ற ஆறாம் தேதியன்று சென்னையிலே நடைபெற்ற விழாவிலே தமிழக ஆளுநர் அவர்கள் ஆர் என் ரவி அவருடைய திருக்கரங்களால் சிறந்த சிலம்பாசிரியர் என்ற ஒரு விருதையும் பெற்றிருக்கிறேன் என்பது நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டவனாகிறேன். ஆறாம் தேதி அன்னைக்குங்க எல்லாருமே ராஜ்பவன், அதாவது நம்ம கவர்னர் மாளிகையில் இந்த விழா நடக்குது. அங்கேருந்து தாய்லாந்து, சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா, இன்னொரு ரெண்டு ஏழு நாட்டிலேருந்து எல்லாம் வந்திருந்தாங்க. அப்போ வந்து ஆர் என் ரவி அவர்கள், ஆளுநர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, இதை சிலம்பத்துக்கு நம்ம விருது கொடுக்குறோம், இந்த மாதிரி எல்லாம் ஆசிரியர்களுக்கு விருது கொடுக்குறோம், கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ஆசிரியர்களுக்கு இதனுடைய என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு போட்டி வந்து இது எப்படியெல்லாம் செய்கிற என்னங்கிறது வந்து ஒரு காட்சி போட்டியாக அவர் அவர் காட்டணும். நான் அவர் சொல்லிட்டார், நீங்கள் என்ன இதுக்காக இது பண்ணுறீங்களோ அது நான் ஸ்டேஜ் நான் பார்க்கணும் அப்படின்ட்டார். நாங்கள் என்ன பண்ணோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு கொடுத்து அவங்கவுங்க டீம் கொண்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் செய்யிட்டு அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் செய்ய வைக்கிறதுக்கு எல்லாருக்கும் இது பண்ணியாச்சு, பர்மிஷன் கொடுத்தாச்சு, எல்லாம் ஓகே பண்ணியாச்சு. ரெண்டு ஈவெண்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் செஞ்சுட்டாங்க. உடனே அவர் ஆமாம், மாஸ்டருக்கு தானே விருது கொடுக்குறோம். அவர் இங்கிலீஷில் அவர் பக்கத்தில் சொல்கிறார், மாஸ்டருக்கு தானே விருது கொடுக்குறோம், ஸ்டூடெண்ட்ஸ் செய்கிறாங்க, மாஸ்டர் அதை செய்ய வைங்க அப்படின்ட்டார். மாஸ்டரை செய்யணும் அப்படிங்கும்போது அப்புறம் அங்கிருந்த ஒரு உதவியாளர் வந்து, ஏங்க உங்கள் இதில் மாஸ்டர் ஆரம்பிச்சு அவர் கண்டிப்பாக செய்யணும்னு சொல்கிறாரு அப்படிங்கிற. இப்போ நம்ம இப்போ ஒரு முன்னேற்பாடாக கொஞ்சம் தயாராக போயிருப்போம். திடீர்னு சொன்னதையுமே இருந்தாலும் கூட எந்த நேரத்தில் அழைத்தாலும் தூங்கிக் கொண்டிருந்தும் தட்டி எழுப்பினாலும் இந்த சிலம்பக்கலையை தவறாமல் செய்து காட்டுவேன் என்கின்ற ஒரு உன்னத உறுதியோடு அப்போ கோட் போட்டிருந்தோம். கோட் போட்டிருந்தோங்க. கோட்டை கழட்டி வீசிட்டு மான் கொம்பு எடுத்துட்டு, ஆனால் சுருக்கத்தை அலோடு பண்ணல. சுருக்கத்தை வந்து வெப்பன்ஸுங்கனால அங்கே வந்து நம்மளை எல்லாம் வந்து பரிசோதித்து தான் அந்த கவர்னர் மனைக்கு உள்ளிடுவாங்க. சுருக்கத்தை எடுத்துகிட்டு போயிருந்தோம். அது வந்து வெப்பன்ஸ் அது வேண்டான்ட்டாங்க. இருந்தாலும் நம்ம எப்படி எப்படி பண்ணணும்னு காட்டணும் அவங்ககிட்ட. அப்போ வந்து அதெல்லாம் வேண்டாம் வெப்பன்ஸு அப்படின்ட்டாங்க. எனக்கு ஒரு சின்ன இது இதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த வெப்பன்ஸ்ன்னு சொன்னங்கிறது நேம் வந்துதுங்க. நம்ம இங்கேருந்து தாய்லாந்து போகும்போது சுருள் கத்தி எடுத்துகிட்டு போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த பொருளுமே வெப்பன்ஸ் பொருளுக்கெல்லாம் தடை விதிச்சிட்டாங்க. சிலம்பத்துக்கு அலோட் பண்ணிட்டாங்க. இது நாங்கள் எடுத்துகிட்டு போயாச்சு. இப்போ கஸ்டம்ஸ் ஆஃபீஸில் போய் இந்த சோதனையில் வரும்போது அந்த சுருள் கத்தி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வீச்சருவாளாட்ட அந்த இதில் தெரிஞ்சு ஸ்க்ரீனில் தெரிஞ்சதுமே இந்த வடிவேலை எப்படி தூக்கிட்டு போவாங்க, நாலு அஞ்சு பேர் வந்து என்னை தூக்கிட்டு போயிட்டார். என்னடா அது தூக்கிட்டு போய் ஒரு தீவிரவாதியாட்டம் கொண்டு போய் ரூமில் தனி எப்படி அந்த வடிவேலு தாண்ட அதே மாதிரி ரூமில் உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சு போட்டு எல்லாம் பத்து இருபத்தஞ்சு பேர் கன்னோட சென்னையில் நடந்ததுங்க. எல்லாம் சுற்றி வந்து நின்ட்டாங்க. என்னென்ன எப்போ எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, அப்புறம் இங்கிலீஷ் தமிழ் தெரிஞ்சு கூப்பிட்டு நான் வந்து அப்போ அந்த நம்ம செல்லில் வீடியோ இருக்கும் இல்லைங்க, செல்ஃபோனை கொண்டு வர சொல்லி எல்லாமே பிடிங்கிட்டாங்க, செல்லுகள்லாம் பிடிங்கிட்டாங்க. பூராமே நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாம் பனியனோடு உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நமக்கு வந்து சோதனை பாருங்க. அப்புறம் நான் போ அந்த இதை செல்லில் இதில் காட்டினேன், பரிசு வாங்கினது காட்டினேன், இந்த சிலம்பம் சுற்றுனது காட்டினேன். இப்போ நான் மாரியம்மன் கோயிலெல்லாம் நம்ம க மாரியம்மன் கோயிலில் வந்து கரகமெல்லாம் சாமி முன்னாடி வரும்போது சிலம்பெல்லாம் சுற்றிட்டு வருவோம். அதுக்கு கோயிலில் மற்ற போட்டிகளை செஞ்சது, குழந்தைங்க செஞ்சது, இதெல்லாம் காட்டிட்டு அதில் ஒருத்தர் அங்கே அதிகாரி ஒருத்தர் சிலம்பம் செஞ்சுட்டு இருந்தார். சிலம்பம் செஞ்சு இந்த கலையில் இருந்தார். அவர் வந்து பார்த்துட்டு ஸ்போர்ட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லி அவர் ஏதோ சொன்னார். இது வந்து பழங்காலத்து க கலை, இதெல்லாம் இப்போ அழிஞ்சிட்டு வருது, இவங்க நல்லா இவங்களுக்கெல்லாம் நம்ம ஊக்கம் ஆக்கமும் கொடுக்கணும்னு சொல்லி போட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜமரிகர் கண்ணோடு கொண்டு வந்து ஃப்ளைட்டில்.
அது மாதிரி இந்த சிலம்பக்கலைக்கு அவ்வளவு உயிரோட்டம் இருக்குது. இன்னமும் சிலம்பக்கலை உயிரோடு இருக்குது. இந்த கலையை நம்ம அடுத்த இடத்துக்கு கொண்டு போகணுங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நூறு குழந்தைகளுக்கு நம்ம ஃப்ரீயாக சொல்லித்தரோம். பாருங்க, உத்தடத்து மண்டபம் கவர்னர்கிட்ட கவர்னர் மாளிகையில் நடந்தது வந்தார். கோட்டை கழட்டி வச்சு போட்டு மான் கொம்பு எடுத்துட்டு நான் அந்த இடத்துல போய் ரெண்டு நிமிஷம் செஞ்சதையுமே கவர்னர் எந்திரிச்சு கைதட்டி ரொம்ப கௌரவப்படுத்தினார். ஏனென்று சொன்னால் இந்த மண்ணிலே பிறந்த இந்த சிலம்பக்கலை அங்கே இருக்கக்கூடிய வெளிநாட்டிலேருந்து வந்த மாஸ்டரும் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு நாற்பத்தஞ்சு பேர் மாஸ்டரும் இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு முன்னால் முன்னின்று அந்த சிலம்பக்கலையை நம்முடைய கவர்னர் அவர்களுக்கு செய்து காட்ட என்கின்ற உணர்வோடு இந்த மண்ணிலே பிறந்த கலையை அந்த இடத்திற்கு நான் அனைவரிடத்திலும் இந்த செய்து காட்டி உலகம் பூராம் தொலைக்காட்சியிலே வந்தது என்பதை சென்ற ஆறாம் தேதி ஏழாம் தேதி என்பது நேரத்தில் உங்களுக்கு கடமைப்பட்டவனாக சொல்லி, அது மட்டுமல்ல, இங்கே வர்றபோது பத்திரிகையாளர்கள் எல்லா பத்திரிகை தினத்தந்தி, மாலை மலர், தினமணி, போன மாதம் பத்தாம் தேதி வந்த தினமலர், அதில் எனது கட்டுரையையும் எழுதியிருக்கிறார்கள். அதே போல் நூறு குழந்தைகளுக்கு இலவசமாக சொல்லித்தரது மட்டும் அல்லாமல் கோவை மாவட்ட உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்துடைய தலைவராக இருக்கிற காரணத்தினாலும், அதாவது மாநில அளவிலும் தேசிய அளவிலும் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு அந்தந்த மாணவர்களுக்கு காலேஜ் ஆகட்டும் காலேஜில் போய் ஸ்கூல்லையாட்டும் ஸ்கூலில் போயுமே, அதாவது அரசு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மூணு சதவீத இட ஒதுக்கீடு விளையாட்டுத்துறைக்கு சிலம்பத்திற்கு அது நீங்கள் தர வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தம் கொடுத்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ பல்வேறு குழந்தைகளுக்கு அவங்க படிக்கக்கூடிய ஸ்கூலில் ஸ்காலர்ஷிப் என்கின்ற முறையில் ஃபீஸ் வாங்காமல் அந்த சிலம்பக்கலை மூலமாக அவர்களை அந்த பள்ளியிலே சேர்த்திருக்கிறோம். காலேஜிலையும் அதே மாதிரி குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கிருஷ்ணா காலேஜில் கிருஷ்ணா காலேஜில் ப்ளஸ் டூ முடித்து இங்கே கிருஷ்ணமலை ஸ்கூலில் முடித்த பொண்ணு தேசிய அளவில் பரிசு வாங்கினால அங்கே வந்து அந்த பொண்ணுக்கு ஃப்ரீ சீட்டு, அதாவது எந்த விதமான ஃபீஸும் இல்லாமல் இந்த சிலம்பத்தின் மூலமாக அந்த ஃப்ரீ சீட்டும் நாங்கள் அந்த பெற்று தந்திருக்கிறோம். ஆகவே உங்களுடைய குழந்தைகளையும் சிலம்பக்கலைக்கு நீங்கள் கொண்டு வாருங்கள். சிலம்பக்கலையை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ரொம்ப உடலுக்கு ரொம்ப நல்லது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்னு எடுத்தீங்கன்னா ஒரு விளையாட்டு, நான் தவறுதலாக சொல்லவில்லை, எந்த விளையாட்டும் விளையாட்டு தான். அந்த விளையாட்டிலே சிறந்தவர்களும் இருக்கிறார்கள். அந்த விளையாட்டை பற்றி நான் குறை சொல்லவில்லை. அதாவது கிரிக்கெட் ஆகட்டும், அதே மாதிரி மற்ற விளையாட்டு எந்த விளையாட்டு குழு விளையாட்டு, அதில் வந்து தனித்திறமை காட்ட முடியாது. சிலம்பத்திலே சுருள்வாள் இதில் மட்டும்தான் ஒருவன் தனித்திறமை காட்டி அதற்கு முன்னேற முடியும் என்கின்ற இந்த உன்னத கருத்தை இந்த நேரத்தில் சொல்லி உங்களுடைய குழந்தைகளை, அதாவது ஆங்காங்கே பக்கத்துலலாம் சிலம்ப பயிற்சி முகாம் பயிற்சியெல்லாம் சொல்லி தந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க இடத்துல நீங்கள் போய் உங்களுடைய குழந்தைகளையும் சிலம்ப கலைக்கு கொண்டு வாருங்கள். நல்ல மாணவர்களாக உருவாவார்கள். எப்படி அந்த குழந்தை உட்காந்துருக்குதோ அதே மாதிரி தான் டாக்டர் மருத்துவ முகாம் நடத்தும் போது நான் இந்த மாதிரி உட்கார்ந்துட்டு நான் எல்லாம் ஸ்கூல்லெல்லாம் போய் வந்துட்டு அதே மாதிரி இங்கே ஒரு மாணவனாக வருகை தந்ததற்கு எனக்கு பாராட்டுகளை அள்ளித்தந்த ஐயா டாக்டர் ஐயா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கூடிய அனைவருக்கும் நன்றி சொல்லுகிற விதமாகவும் ஒன்று ஒன்று பார்த்து இன்னொன்று சொல்லணும். நம்ம சக்திவேலன் நம்ம இந்த சௌரி வளையத்தினுடைய கூட்டுறவு நாணய சங்கத்துடைய தலைவராக பத்தாண்டு காலம் நான் இருந்திருக்கிறேன். இங்கே சௌரி வளையத்தில் எல்லாத்துக்கும் தெரியும் இந்த சொசைட்டி பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது என்று. குப்பை மேலே கிடந்தது, ஒரு கழிப்பிடமாட்ட கிடந்தது, குப்பை மேலே கிடந்து குட்டிச்சவராக இருந்தது. இந்த சொசைட்டி எப்படியாவது முன்னுக்கு கொண்டு வரும் என்று சொல்லி என் இடத்துல பொறுப்பு ஒப்படைத்தார்கள். நான் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவனாக இருந்தாலும் கூட எல்லாருடைய நம்முடைய சௌரியபாளையம் என்னுடைய பொதுநலன் கருதி அந்த பொறுப்பை பெற்றுக்கொள்வேன்னு சொல்லி சர்வ கட்சியில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒப்புதலோடு அந்த பொறுப்பை பெற்றவன் என்பது நேரத்திலே நான் உங்களிடத்திலே சொல்ல கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். அதற்கு எனக்கு ஆக்கம் ஊக்கம் தந்தவர், பத்தாண்டு காலமாக என்னை உடன் பயணித்தவர் நம்முடைய சத்தியவேல் அவர்கள். அவர் டைரக்டராக நம்ம சொசைட்டியிலே பணியாற்றினார், நான் தலைவராக இருந்தேன். இன்றைக்கு அப்போ பார்த்தீங்கன்னா மூணே முக்கால் லட்ச ரூபா கடன் இருந்ததுங்க. மூணே முக்கால் லட்ச ரூபா கடன் நம்ம பொறுப்பு இருக்கிற போது அடுத்து இந்த சொசைட்டி மேலே வந்து அட்டாச்மெண்ட் போட்டாங்க. சிங்காநல்லூர் சொசைட்டிக்கு நம்ம பணம் கட்டணும். நாங்கள் இது நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம், மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாடகை போட்டு நாங்கள் கடனை கட்டிக்கிறோம், பத்திரத்தில் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. நான் பொறுப்புக்கு வந்ததையுமே கொண்டு வந்து ஒரிஜினல் பத்திரம் வரி புக்கு கிரி புக்கு எல்லாம் கையில் கொடுத்துட்டாங்க. தலைவரே நீங்கள் தானுங்க கடனை மூன்றரை லட்ச ரூபா மூணே லட்ச ரூபா இருக்குதுன்னு சொல்லி. அப்போ அட்டாச்மெண்ட்டை போடும்போது இப்போ நான் இன்னொரு இடத்துல நம்ம செல்வாக்கு வச்சு கூப்பிட்டு சொல்லி, ஐயா கொஞ்சம் பொறுங்க, அவர் இப்போ தான் பதவிக்கு வந்திருக்கிறாங்க, எண்ணி ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளார உங்கள் கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிருவாங்கன்னு சொல்லி நான் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர்கிட்டமே போய் கெஞ்சி கூத்தாடி நம்முடைய சத்தியவேலனுக்கு தெரியும், நம்ம சொசைட்டி ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் பண்ணி ஆகணும்னு சொல்வதற்காக நம்ம அங்கே வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு ஸ்பான்சராக பெற்று யார் இடத்துலையும் கை நீட்டி, இதுவரையிலும் நான் சொல்லுகிறேன், கை நீட்டி பணம் என்று வாங்கவில்லை. ஒவ்வொரு இடத்துலையும் பொருளாக வாங்கி அந்த இடத்துல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் உருவாக்கி அந்த மண்டபத்தின் மூலமாக சிறு சிறு தொகை வருமானம் வந்து கொண்டிருந்தது. அந்த சிறு சிறு தொகை வைத்து அந்த மூன்றரை லட்சம் ரூபாய் கடனையும் அடைத்து ரெண்டு நியாய விலை கடைகள் நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த ரெண்டு நியாய, நியாய விலை கடை மூலமாக, அதாவது வந்து எந்த ஒரு சொசைட்டிக்கு வருமானம் கிடையாது. எந்த ரேஷன் கடையிலும் பார்த்தீங்கன்னா சொசைட்டிக்கு வருமானங்கிறது இல்லை. அந்த ரெண்டு நியாய விலை கடையும் வேண்டாம் என்று சொல்லி அதையும் நம்ம எழுதி கொடுத்து போட்டு கிட்டத்தட்ட அந்த கடனை அடைத்து நன்மதிப்பு பெற்ற காரணத்தினால் அடுத்த தேர்தலில் சொசைட்டி தேர்தலில் ஒருங்கிணைந்து மறுபடியும் என்னைத்து தலைவராக தேர்ந்தெடுத்தார்கள். அப்பவும் நம்முடைய சத்தியவேலன் அவர்கள் என் கூட டைரக்டராக இருந்து பணியாற்றினார்கள். அதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பத்து வருஷம் முடிஞ்சு போன வருஷம் எட்டாவது மாதம் ஏழாவது மாதம் தான் எங்களுடைய பதவிக்காலம் முடிஞ்சது. நாங்கள் வெளியில் வரும்போது ஒரு பெரும் தொகையை வங்கியிலே டெபாசிட் செய்துதான் இந்த கூட்டுறவு சங்கம் இந்த அளவுக்கு ஒரு மண்டபத்தையும் ஒரு வறட்சியில செய்திருக்கிறேன் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டவன் இருக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, நமக்கு பேங்க் இல்லை, சௌரிய வலத்துக்கு ஒதுக்கப்பட்ட பேங்க்கு நம்ம உடையம்பாளையத்தில் இருக்கு. அதுவும் வந்து வாடகை கட்டடத்தில் தான் இருக்குது. அந்த பேங்க்கு எப்படியா இந்த சொசைட்டி கட்டடத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று முழு முயற்சியோட நூறு சதவீதம் பாடுபட்டிருக்கிறோம். அந்த சில சட்ட விதிகளின் காரணமாக அங்கிருந்த பேங்க் நம்ம இங்கே கொண்டு வர முடியல. ஏன்னா கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டு கூட கொடுக்கக்கூடாது என்கின்ற ஒரு அந்த சட்ட விதி இருக்கிறதுனால கொண்டு வர முடியல. அடுத்து வந்து போஸ்ட் ஆஃபீஸு நம்ம ஊருக்கு தனியார் கட்டடத்தில் இயங்கிட்டு இருக்குது. மிக விரைவாக அந்த போஸ்ட் ஆஃபீஸு நம்ம சொந்த கட்டடத்துக்கு உண்டான வர்றதுக்கு என்ன வழியோ அதேக்கு உண்டான முயற்சியும் என்னிடத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதற்குண்டான நடவடிக்கையும் என்னால் முடிந்தவரை உழைப்போம் என்று சொல்லி ஒரு மாணவனாக வருகின்ற எனக்கு பாராட்டுகள் அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு ஒரு சந்தேகம். அதாவது.